வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சர் கடை பக்கோடா தாங்க செஞ்சு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலே சிம்பிளாக 5 நிமிஷத்துலேயே பக்கோடா ரெசிபி செஞ்சு பார்த்துடலாம். இது செய்கிறது சுலபம்தான். அதே சமயத்தில் நம்ம ரொம்ப பல்காக வாங்கி வைக்காமல் அப்பப்போ தேவைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம தேவைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பக்கோடா செஞ்சு சாப்பிட்றலாங்க. அது 5 நிமிஷத்தில் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து பக்கோடா ரெசிபி வந்து எப்படி கரெக்டான மெத்தடில் செய்யலாங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிடுவீங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் 1 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது 125 கிராம். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்படின்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக முறுமுறுன்னு நல்லாயிருக்கும். இதோடய வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. இதோடய வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு நீங்கள் இப்போ சேர்க்கும்போது மணமாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நான் ஒரு பச்சை மிளகா வந்து பாதி பச்சை மிளகாவை குட்டி குட்டி பீஸாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இதுக்கு வந்து இந்த பக்கோடாத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதே இந்த சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சு அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விடுங்க. நல்லா சூடான எண்ணெயை சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து நல்லா சேர்த்து பிணையும் போது நம்ம பக்கோடா வந்து மொறுமொறுன்னு இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் சேர்த்து தான் ரெடி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பிணைஞ்சு எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வர்றதுக்கு பிணைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா புட்டு மாவு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைங்க. ஏன்னா பக்கோடா ரெசிபிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிணையிறதுல தான் இருக்குது. நம்ம பொறுமையாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் அந்த தண்ணி பட்டு சேர்ந்து வர்ற அளவுக்கு பிணையணும். பார்த்திங்களா, நான் 2 தடவை தாங்க தண்ணி தெளித்து மாவு பிணைஞ்சிருக்கேன். திருப்பி கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த மாவை நல்லா வந்து அப்படியே உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கோங்க. வெங்காயத்திலே கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அதோடு சேர்த்து நம்ம தண்ணி நிறையா சேர்த்துறாமல் நீங்கள் தெளித்து பிணையும் போது அந்த நம்ம வந்து மிச்சர் கடையில் இருக்க பக்கோடா மாதிரியே நல்லா இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும்.
இப்போ நம்ம பக்கோடா மாவு பிணைஞ்சிட்டோம். நீ நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதாங்க. நீங்கள் ரொம்ப போட்டு அமுத்தியும் பிணையாமல் அப்படியே கொஞ்சம் லூஸாக அப்படியே ஒரு புட்டு கிளறுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து பக்கோடாவை கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து அப்படியே உடச்சி விட்டுட்டு உதிரி உதிரியாக போட்டு பொரிச்சு எடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் ஏற்றிட்டு பக்கோடா போட்டதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் அது சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொரிக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா வெளியிலையும் நல்லா மொறுமொறுன்னு வெந்து வரும். உள்ளேயும் வந்து மாவு தன்மை இல்லாமல் நல்லா உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா கொதி அடங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து பக்கோடாவை எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்திங்களா எப்படி அழகாக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக அதே சமயத்தில் கடையில் வாங்குகிற பக்கோடா மாதிரியே இருக்கா. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்காம சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலெல்லாம் போனோம்னா 1/4 கிலோ 1 கிலோன்னு வாங்கி பக்கோடா வாங்கிட்டு அதை மிச்சமாக இருந்தால் நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். அது ஒரு கொஞ்ச நாள் கழித்து நம்ம எண்ணெய் மக்கு வாடை அடிக்கும், நமத்து போயிடும். இதே நம்ம வீட்டிலே அப்பப்போ தேவைக்கு மட்டும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக ஒரு 3 கொத்து கருவேப்பிலை நான் வந்து அந்த ஆயிலே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டீ காஃபிக்கு சாதம் பழைய சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும் இந்த பக்கோடா. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பாருங்கள் ஒரு பக்கோடாவை எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அப்படியே முறுமுறுன்னு இருக்கும். எடுத்த உடனே நம்ம நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது அந்த வெளியில் நம்ம கடையில் மிக்சர் கடையில் வாங்குகிற பக்கோடா டேஸ்ட் மாதிரியே கொஞ்சமாக வெளியில் மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்ச நேரம் கழித்து அந்த பக்கோடாவை எடுத்து பிச்சு காமிக்கிறேன். பிக்கும்போது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், ஆனால் உள்ளே கொஞ்சமாக மாவு தன்மையோட, மாவுனா சாஃப்டாக இருக்க தன்மையோடு நல்லாயிருக்கும்.